Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான தகவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் பட்டியல் திருத்த பணி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு இருக்கு. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணி வந்து பார்த்திங்கன்னா அலுவலர்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அப்போ அவங்க வரும்போது என்னென்ன விஷயம்லாம் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தகுதியேற்பு நாளாக கொண்டு தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்காக நவம்பர் நாலாம் தேதி முதல் டிசம்பர் நாலாம் தேதி வரை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அதாவது பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து வீடு வீடாக சென்று வாக்காளர் கணக்கெடுப்பு பணியை மேற்கொள்ள இருக்காங்க. கள ஆய்வில் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் இந்த கணக்கெடுப்பின் போது, அதாவது இந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள்னா பூத் லெவல் ஆஃபீஸர்னு தான் சொல்லுவாங்க, பிஎல்ஓ ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. கணக்கெடுக்க வரும்போது வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் சுய விவரங்கள் பகுதியாக பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை இரட்டை பிரதிகளில் வழங்குவாங்க. அதாவது உங்களுடைய சுய விவரங்களை வந்து பகுதியாக பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை இரட்டை பகு பிரதிகளாக கொடுப்பாங்க. இந்த வாக்காளர் படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து சைன் பண்ணி திரும்பவும் நீங்கள் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டே நீங்கள் கொடுத்துடணும். முதல் முறை வரும்போது வாக்காளர்களிடம் படிவத்தை வழங்க முடியலனாலும் அலுவலர்கள் இரண்டு மூன்று முறை வரை வாக்காளர் இல்லங்களுக்கு வருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அந்த டைம் நாம் இல்லைனாக்கா நமக்கு ஃபார்ம் கிடைக்காம போயிருமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவங்க வந்து திரும்பவும் வருவாங்க. இரண்டு மூன்று முறை அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வாங்கி கொடுத்து ஃபில் பண்ணிட்டு தான் அவங்க வாங்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரதியை பெற்றுக்கொண்டு மற்றொரு பிரதியை ஒப்புகை சீட்டாக வாக்காளரிடமே கொடுத்துருவாங்க. ரெண்டு அப்ளிகேஷனில் ஒன்று அவங்க வச்சுக்குவாங்க, ஒன்று உங்ககிட்டயே அக்னாலஜ்மெண்ட்டுக்காக கொடுத்துருவாங்க. இந்த கணக்கெடுப்பின் போது வாக்காளர்கள் தங்களது குடும்பத்தில் காலஞ்சென்ற உறுப்பினர்களின் பெயர்கள், இரட்டை பதிவுகள் அல்லது நிரந்தரமாக வெளியூர் சென்றுவிட்ட வாக்காளர்களின் விவரங்கள் ஏதேனும் பட்டியலில் இருந்தால் அவற்றை பிவிஎல்ஓ அதிகாரியிடம் வந்து நீங்கள் தெரிவிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த குடும்பத்தில் யாராவது தவறி இருந்தாலோ இல்லை அவங்க வந்து வெளியூருக்கு சென்றுட்டாங்க, இதுக்கப்புறம் இங்கே வரமாட்டாங்க அந்த மாதிரி இருந்தாலும், இல்லை ஒரே பேருக்கு ரெண்டு கார்டு இருக்குது, அந்த மாதிரி எந்த ஒரு தக தக தகவல் இருந்தாலும் நீங்கள் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் சொல்லிடணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. இந்த பணிகளின் போது வாக்காளர்கள் எந்தவித ஆவணங்களையும் இணைத்து வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் எந்த அந்த ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்தா போதும், எந்த டாக்குமெண்ட்டும் நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டியதில்லை. வாக்கு சாவடி நிலைய அதிகாரிகள் சேகரிக்கப்பட்ட இந்த தகவலின் அடிப்படையில் தான் டிசம்பர் ஒன் ஒன்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நீங்கள் கொடுக்குற டீட்டெயிலை வச்சு தான் இந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொல்லி ஒன்று ரினியூல் பண்ணி மறு அனுப்புவாங்க. அது வந்து கொடுக்க முடியும் அப்படின்றதான் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்காளர்கள் தங்கள் சுய விவரங்களை இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து இசிஐ நெட் செயலி மூலம் பூர்த்தி செய்து பதிவேற்றம் செய்யலாம். ஏற்கனவே வாக்காளர் பட்டியலை நூறு சதவீதம் துல்லியமாக தயாரிக்க ஏதுவாக வாக்குச்சாவடி நிலைய அலி அலுவலர்களின் கள விசாரணையின் போது பொதுமக்கள் அனைவரும் உரிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஒத்துழைப்பை கொடுத்தாகணும். அது நீங்கள் யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய சுய விவரம் தான் அவங்க வந்து வாங்கிட்டு போக போகிறாங்க. அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. வே இது கூட எந்த டாக்குமெண்ட்டும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ண தேவையில்லை. ஸோ இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது இந்த தகவல் நிறையா பேருக்கு என்னன்னே தெரியாமல் இருந்தது. அதுக்காக தான் நான் ஒரு சின்ன வீடியோவை போட்டிருக்கேன். இது குறித்து ஏதாவது த கருத்து ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து இல்லை டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.